அன்புக்குரிய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கழிந்த மாதம் ஜனவரி மாதத்தினுடைய அகிலத்திரட்டு ஏடுவாசிப்பினுடைய அந்த பகுதிகளை நம்ம பார்த்தோம். அதாவது ஒரு 12 பகுதிகள் நம்ம மொத்தமாக 250 பகுதிகளாக பிரித்து, அதாவது அகிலத்திரட்டை பிரித்து வருடம் முழுவதும் நம்ம அந்த திரு ஏடு வாசிப்பு பகுதியை நம்ம நிகழ்த்துவதற்காக இந்த பகுதியை நம்ம செய்தோம். அதாவது இந்த 250 பகுதி நம்ம பிரிக்கும்போது நம்ம முழுமையாக அகிலத்திரட்டினுடைய ஒவ்வொரு வார்த்தைகள் ஒவ்வொரு வரிகளையும் நம்ம முழுமையாக நம்ம அதில் ஆராய்ந்து நம்ம அதை படிக்க முடியும் என்பதற்காக இந்த இது. அதன்படி இப்போது நடக்கக்கூடிய அந்த பிப்ரவரி மாதத்திற்கும் நமக்கு ஒரு 12 நாட்கள் தான் வரும். ஸோ 12 பகுதிகளை நம்ம அது கொடுத்துருக்குறோம். அது நமக்கு பின்பக்கம் ஓடக்கூடிய அந்த வீடியோவில் உங்களுக்கு அது எந்தெந்த பகுதிகள் என்பது நமக்கு முழுமையாக அதில் உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக நமக்கு இனி மாசி மாதம் பிறக்குது, பிப்ரவரி 13 பிறக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாசி மாதத்திற்கு நம்ம அகிலத்திரட்டு ஏடு வாசிப்பு தனியாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தனியாக மொத்த அகிலத்திரட்டை நம்ம பிரித்து அந்த 30 நாளும் பார்க்குற மாதிரி நம்ம பண்ணணும். ஸோ அதை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். மேலும் வருடம் முழுவதும் எடுவாசிப்பினுடைய சந்தேகங்கள், அதுக்கு ஏதாவது அதனுடைய பொருள் என்னங்கிறத நம்ம பார்க்கணுன்னா இதுக்கு முந்தைய பதிவு, அது வருடம் முழுவதும் திருஏடு வாசிப்பு என்கிற அந்த பதிவினுடைய லிங்கை நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். அதை பார்த்துட்டு இந்த பதிவை கேட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம அடுத்து இனி மாசி மாதத்திற்கான இதை அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஐயா உண்டு.